Reventure Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம், பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
திடீர்னு பெரியார், அண்ணா, அம்பேத்கர் எல்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்றைக்காவது சமூக தளத்தில் இதை பற்றி பேசுகிறீங்களா?
சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா?
தமிழ்நாட்டில் இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? தமிழ்நாட்டில் இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரி, இன்னொரு நடிகரை சொன்னீங்க, அவருக்கு என்ன இப்போ திடீர்னு பெரியார், அண்ணா, அம்பேத்கர் எல்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்றைக்காவது சமூக தளத்தில் இதை பற்றி பேசுகிறீங்களா? இதை பற்றி எங்கேயாச்சும் ஆதரித்து பேசுகிறீங்களா? நீங்கள் ஒன்றும் வேணாம், நான் அரசியல் கட்சி அல்ல, ஆனால் வந்து சாதி கொடுமை எங்கேயாச்சும் நடந்தால் கண்டிச்சிருக்கீங்களா? பெண்ணுரிமைக்காக போராடுறீங்களா?
இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனிமே அவருடைய செயல்பாடுகளை பார்த்து மக்கள் வாக்களிப்பார்கள்னு எடுத்துக்கலாமா?
நான் என்ன கேட்குறேன், ஒரு கட்சி வந்து திடீர்னு வந்து நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு மாற்று, நாங்களும் பெரியார் அண்ணா தானா, அதுக்கு முன்னாடி உன்னை வரலாறு என்னன்னு கேட்குறேன். உனக்கு ஹிஸ்ட்ரி இருக்கும்ல, அந்த ஹிஸ்ட்ரி உனக்கு என்ன அடையாளம்?
ஹிஸ்ட்ரி இப்பதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. எல்லா கட்சிக்கும் ஆரம்பம் ஆரம்பம்னு ஒன்று இருக்கும்ல, அது நம்மளுடைய நீதி கட்சியா இருக்கட்டும், அடுத்து திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற ஆரம்பம்னு ஒன்று இருக்கும்ல.
ஆ சரி சரி, அதற்கான தேவை என்ன இப்போ? ஏங்க ஒரு இரு சார், ஒரு வில்லே ஒரு மேடம், ஒரு வில்லேஜில் ஒரு கடை, அந்த கடை நல்லா போயிட்டுருக்கு, ஃபேர் ப்ரைஸ், தரமான உணவு, தரமான பொருள், நல்ல விநியோகம், மக்கள் ஹேப்பியாக இருக்காங்க.
ஏன் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னொரு கடை போடுறாங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வேறு ஏதாவது புதுசாக கொடு, இதை விட தரமாக இருக்குன்னு சொல்லு, இந்த என் பிராண்டை வேறேன்னு சொல்லு. நீ எதுவுமே சொல்லி அதே பெரியார், அண்ணா, கலைஞர், ஆனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் ஏற்றுக்க இது என்ன அரசியல்னு கேட்குறேன். நீங்கள் பெரியார்லேருந்து விலகி வந்தோம், அதிகாரம் வேண்டாம் என்று பெரியார் நினைக்கிறார், ஆனால் சமூக மாறுதலுக்கு அதிகாரம் தேவை, அதற்காக தேர்தலுக்கு வருகிறோம். மாறுதல் மாறுதலுக்கு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு தலைவர் அவர் தான், நாற்காலி காலியாகவே இருக்குனாரு, ஆட்சிக்கு வந்த பிற்பாடு போய் காணிக்கினார். ஒரு மாறுதல் தெரிந்தது, வேறுபாடு தெரிந்தது, அந்த வேறுபாடும் மாறுபாடும் தலைவனோடும் தத்துவத்தோடும் முரண்படவில்லை. இதுதான் அண்ணா. இப்போ நீங்கள் வேறுபடுறீங்க, மாறுபடுறீங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. தத்துவம் என்னன்னு சொல்லுங்கள், என்ன முரண்னு சொல்லுங்க சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லையே,
கொள்கை இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் இல்லைங்கிறாங்க அவங்க.
எதுக்கு என்ன இம்ப்ளிமெண்டேஷன்? ஏங்க
செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது நீங்க சொல்ற ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன வந்து இருக்குங்கிறாங்க.
ஏம்மா நான் சொல்கிறேன், க நான் சொல்கிறேன் கலைஞரை விட வீரியமாக செயல்படுகிறார் சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன மாறல? அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து எல்லா சாதிக்காரர்களும் சமத்துவ நாளாக கொண்டாடணும். நானே பயந்தேன், கொண்டாட வச்சார். ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படித்த காலேஜில் சட்டம் வந்திருக்கு.
இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சா? உள்ள உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
அதையாச்சும் மாத்திரம் ஏங்க அதை அது வசதி வசதியெல்லாம் இப்போ நல்லாவே இருக்குது. வசதியை பற்றி பேசாதீங்க.
இல்ல இல்ல, அது எப்படி சார் மேல மட்டும் பேர் வச்சா போதுமா?
நான்
உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போமே.
இல்லை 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 யாருமே வரவே வராது. நல்லா புரிஞ்சுங்க, வரவே வராது. நீங்கள் வந்து என்னதான், அதான் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளவு பொருளாதார உயரத்தில் இருந்தாலும் என்னில் இருக்கிற சாதி போகாது. ஏன் என்ன மாற்றுவீங்களா? என்ன மாற்றுவீங்களான்னு கேட்குறேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் போகிற காரே ஒரு கோடி, நான் தங்கியிருக்க வீடு பெரிய பங்களா தான். இது ஒன்றும் இல்லிஜிட்டிமேட் இதெல்லாம் கிடையாது. லெஜிட்டிமேட்டாக நான் சம்பாரிச்சுன்னு வச்சுக்குவோம். என் ஜாதியை மாற்றுவீங்களா நீங்கள்?
ஆனா இன்னைக்கு நிக்கிறீங்கல்ல நீங்க சமுதாயத்துல ஒருத்தரா?
நீங்கள் சொன்ன மாறிடுச்சான்னு கேட்டீங்க, சாதியை மாற்றிட்டீங்களா? மாற்ற முடியாது. ஆனால் அந்த விசிபிலிட்டியில் ஏன் ஆதிதிராவிட விடுதி, ஏன் பிற்படுத்தப்பட்ட விடுதி, அது உள்ளே நுழையும் போது இது ஆதிதிராவிட விடுதி அப்படிங்கிற மன மன நோக்கம் இருக்கலாம். அது ஏன் அந்த பையன்கள்ட்ட வரணும்? இது சமூக நல விடுதி, சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுக்கு நாங்கள் ஹாஸ்டல் தந்திருக்கோம். ஒரு மாறுதல் தான். அதை ஏன் செய்யலை நீங்கள் யாரும்? இது நான் என்ன ஒன்று கேட்குறேன், மாறுதல் மட்டுமே மாறாது என்பது திமுக தான் நிறைவேற்றிட்டு இருக்கு. நீங்கள் சார் சாதி ஒளிங்கிறோம், ஜாதி ஒளிங்கிறோம். ஒரு கிராமத்துக்கு போனால் பரத்தெரு, பள்ளத்தெரு, செட்டியார் தெரு தனித்தனியாக இருக்கும். ஒரு தெருவில் ஒருத்தன் மாற்றி வீடு கட்ட முடியாது. அதை மாத்திரம் கலைஞர் சமத்துவம் கொண்டு வந்தார். நீங்கள் அதை தாண்டி இப்போ காலனின்னு இருந்துச்சு, அந்த காலனியை வீடு எடுக்கிறார். அப்போ சாதிய கட்டுமானம் வந்து தெருவில் இருந்துச்சு, பௌதிக கட்டுமானம் கிராமத்தில் இருந்துச்சு. அதை உடைத்து சமத்துவபுரம் ஒரு மாறுதல். அந்த சமத்துவபுரத்துக்கு பிறகு காலனின்னு பேர் இருந்தாவே அது ஆதிதிராவிட தெருவாக இருக்குது, அந்த காலனி எடுன்னு ஒரு மாறுதல். அதற்கு பிறகு ஆதிதிராவிட விடுதி பிற்படுத்தப்பட்ட விதின்னு இருக்குது, அந்த ரெண்டு விடுதி எடுத்துட்டு சமூக நல விடுதி ஒரு மாறுதல். தேக்கமில்லாத ஒரு ஓட்டம் திராவிட இயக்கத்துக்கு இருக்குன்னா திமுக தான் இருக்குது. நீ என்ன புதுசாக மாற்றிடுவ? உன்ட்ட என்ன புதுசாக இருக்குது? எதுக்கு டூப்ளிகேட் ஜாமான் விற்கிறதுக்கு இன்னொரு கடைன்னு கேட்குறேன்.
Travancore Elensa summer life சரியான vibe at Maduravoyal.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.